யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆரம்பம். ஜனாதிபதி அனுரவின் வீட்டுக்கு ஐநூறு லட்சம் வாடகை வெளியான தகவல். விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பிலான பதிவு நாமல் குமாரவுக்கு விளக்கமறியல். மஹிந்தவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷ கைது, பின்னணி வெளியானது. வீட்டில் இருந்து வெளியேற தயார், முதன்முறையாக பகிரங்கமாக அறிவித்தார் மஹிந்த ராஜபக்ஷ. மஹிந்த ராஜபக்ஷ மகனின் கைது, அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. யாழில் நூதன முறையில் நடந்த கொள்ளை, லட்சக்கணக்கில் இழந்த வர்த்தகர். திங்கட்கிழமை நாட்டை வந்தடைய உள்ள ஒரு தொகை உப்பு. இலங்கை கடவுச்சீட்டுக்கு கிடைத்துள்ள புதிய அங்கீகாரம். யாழ் கொழும்பு தொடருந்து சேவை குறித்து வெளியான அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் வருடாந்தம் நடாத்தப்படும் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு இன்று சனிக்கிழமை யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆரம்பமானது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் முறைசெய் என்ற தலைப்பில் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை நடாத்துகின்றது. இம்மாநாடானது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட கோவர் கலையரங்கில் காலை ஒன்பது மணியளவில் ஆரம்பமானது. மாற்றத்திற்கான கருவியாக சட்டம் என்னும் சாரப்பட செயல்படல், நிலை மாற்றம் நிலை திருப்பு எனும் துணைப்பொருளில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டின் முதல் நாள் நிகழ்வில் உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன பிரதம விருந்தினராகவும், தகவல் உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர்களில் ஒருவரான கிஷாலி பிண்டோ ஜெயவர்தன சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா, யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் சாய் முரளி, யாழ் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், நீதிபதிகள், நீதவான்கள், சட்டத்துறைசார் நிபுணர்கள், சட்டத்தரணிகள், மாணவர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தும் உத்தியோகபூர்வ இல்லத்தின் மாத வாடகை சுமார் ஐநூறு லட்சமாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள வீட்டின் மாத வாடகை தொடர்பில் செய்யப்பட்ட மதிப்பீட்டில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதன்படி ஜனாதிபதி தனது இல்லத்திற்காக இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்திலிருந்து மாதத்திற்கு சுமார் ஐநூறு லட்சத்தை செலவிடுவதாகவும் சாகர குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் மக்கள் எதிர்கொள்ளும் அரிசி, தேங்காய் மற்றும் உப்பு பிரச்சினைகளை அரசாங்கம் விரைவில் தீர்க்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பூனைகளுக்கும் நாய்களுக்கும் உணவளிப்பதால் அரிசி தீர்ந்துவிட்டதாகவும் தேங்காய் சம்பல் தயாரிக்கப்படுவதனால் தேங்காய் தீர்ந்துவிட்டதாகவும் சமூகத்தில் பொய்யான கருத்துக்களை அரசாங்கம் வெளிப்படுத்துவதாகவும் அவ்வாறான கதைகளை பரப்புவதை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
குற்றப்புலனாய்வுத்துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட சமூக ஊடக ஆர்வலர் நாமல் குமாரவை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பான சமூக ஊடக பதிவு தொடர்பான விசாரணையிலேயே நாமல் குமாரவுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அரசு தகவல் இயக்குநர் general H S K J Bandara தாக்கல் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு துறையின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு வழங்கிய தகவலுக்கு அமைய நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபரான நாமல் குமார தனது பெயரில் உள்ள முகநூல் கணக்குகளை தனது மனைவி மற்றும் தனது தாயின் பெயரில் உள்ள தொலைபேசி சிம் பயன்படுத்தி பராமரித்து வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் செயற்பாடுகள், சின்னங்கள் மற்றும் இன நல்லிணக்கத்துக்கு சர்ச்சை ஏற்படுத்தும் பிற தகவல்களை பரப்பியதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித ராஜபக்சவுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் ஜோஷிதவிடம் இருந்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான காணியொன்றை வாங்கியமை தொடர்பாக யோஷிதவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவுடன் அதை விட்டு வெளியேறுவேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பகிரங்கமாக அறிவித்துள்ளார்.
உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக இடம்பெற்று வரும் விவாதம் குறித்து கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இந்த நாட்டின் குடிமகனாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ இல்லங்கள் அல்லது வசதிகள் தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் ஏற்றுக்கொள்வது எனது பொறுப்பு. இந்த வீட்டை காலி செய்ய நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வழங்கினால் அந்த திகதியில் நான் வெளியேறுவேன். ஆனால் இது மக்களுக்கானது. நான் மக்களின் பிரதிநிதியாக இந்த நாட்டு மக்களுக்கு நேர்மையாக சேவை செய்தேன். இந்த அரசாங்கம் மக்களால் நியமிக்கப்பட்டது. எனவே அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்து என்னிடம் கூறியவுடன் நான் செல்வேன். நான் அதிகாரப்பூர்வமாக உத்தியோகபூர்வ இல்லத்தில் வசிக்கவில்லை. அதற்கு எந்த அவசியமும் இல்லை. அரசாங்கம் என்னை வெளியேற செய்ய சொல்லும் நாளில் நான் வெளியேறுவேன். நாட்டிற்காக பணத்தை பெற்றுக்கொள்ள இந்த வீட்டை நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு வாடகைக்கு விடுவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னை பற்றி எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு எனக்கு தகவல் தாருங்கள். ஊடகங்களிடம் கூறிய பிறகுதான் எனக்கு தெரிய வருகின்றது என்று கூறியுள்ளார்.
புதிய அரசியல் யாப்பு தொடர்பாக அனுர அரசாங்கம் தினமும் தெளிவான சமிக்ஞையை காட்டவில்லை. அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான ஜோதிலிங்கம் இதனை தெரிவித்துள்ளார்.
மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, புதிய அரசியல் யாப்பு தொடர்பாக அனுர அரசாங்கம் இன்னமும் தெளிவான சமிக்கையை காட்டவில்லை. இதற்கான பணிகள் ஜனவரியில் ஆரம்பமாகும் என நீதி அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஜனவரி மாத நடுப்பகுதியை கடந்துவிட்ட நிலையிலும் அதற்கான அறிகுறிகள் எதுவும் தெரியவில்லை. புதிய யாப்பு அனுர அரசாங்கத்தின் அடிப்படை கொள்கையான முறைமை மாற்றத்தை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். ஆனால் முறைமை மாற்றத்திற்கான காலம் இன்னமும் கனிந்து வரவில்லை. பணிகள் ஆரம்பமாகுவதை தாமதப்படுத்துவதற்கு இதுவே முக்கிய காரணமாக இருக்கும். முறைமை மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமாயின் பொது நிர்வாக கட்டமைப்பையும் பணி கட்டமைப்பையும் சீராக்க வேண்டும். இந்த சீராக்கல் இல்லாமல் முறைமை மாற்றத்தை நெருங்க முடியாது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமும் பெரிய அளவுக்கு நகர்வதாக தெரியவில்லை. ஆங்காங்கே அதற்கு எதிர்ப்புகள் வர தொடங்கிவிட்டன. விழிப்புணர்வு பரப்புரையை தான் செய்கின்றோம், பணிகள் இன்னமும் தொடங்கவில்லை என அரசாங்கம் சமாளிப்பு செய்ய பார்க்கின்றது. பொதுத்துறை கட்டமைப்புகள் தற்போது மேல்நிலையில் உள்ளவர்கள் பதவி நீங்கினால்தான் சீராக்கல் இலகுவாக இருக்கும். இதற்கு சேவை மூப்பு பெற்று ஓய்வு பெறும் வரை சற்று பொறுமை காக்க வேண்டிய நிலை அரசாங்கத்திற்கு உண்டு. இவை தவிர புதிய யாப்பின் உள்ளடக்க பிரச்சனையும் அரசாங்கத்துக்கு உண்டு. உள்ளடக்க விடயத்தில் பிரதானமாக மூன்று விடயங்கள் அடங்கி இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக உள்ளது. ஜனாதிபதி முறை நீக்கம், தேர்தல் முறை மாற்றம், இன பிரச்சினை தீர்வு என்பனவே அம்மூன்றுமாகும். இந்த மூன்று விடயங்களும் தமிழ், முஸ்லிம், மலையக மக்களின் நலன்களுடன் தொடர்புபட்டவை. இன ஒடுக்குமுறை சர்வதேச மயப்படுத்தப்பட்ட நிலையில் முன்னரை போல தமிழ், முஸ்லிம், மலையக மக்களின் அபிலாஷைகளுக்கு எதிராக அரசாங்கத்தினால் செயற்பட முடியாது. தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று சமூகத்தவர்களினது ஆதரவு கிடைத்தமையினால் முன்னரை போல அவர்களுக்கு எதிராக செயல்பட முடியாது. இது விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி தனது மரபு ரீதியான இனவாத முகத்திற்கும் புதிய நல்லிணக்க முகத்திற்கும் இடையே ஊசலாடுகின்றது என கூறலாம். ஜனாதிபதி முறைமையில் இரண்டு விடயங்கள் முக்கியமானவை. ஒன்று, ஜனாதிபதியிடம் உள்ள அதிகாரங்கள். இரண்டாவது, தமிழ், முஸ்லிம், மலையக மக்களும் ஜனாதிபதி தெரிவில் பாதிப்பு செலுத்தக்கூடியதாக இருக்கின்றவை. இந்த இரண்டும் புதிய அரசியல் யாப்புருவாக்கத்திலும் தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையில் அனுர அரசாங்கம் குறைந்தபட்சம் பதிமூன்றாவது திருத்தத்தை யாப்பில் சேர்க்க முயற்சிக்கும் அல்லது நல்லாட்சி கால ஐக்கிய ராஜ்ய யோசனையை முன்வைக்க பார்க்கும். எந்த வகையிலும் பதிமூன்றாவது திருத்தத்திற்கு குறைபாடு ஒன்றை முன்மொழிய முடியாது. தவிர பதிமூன்றாவது திருத்தம் இந்திய திணிப்பு என்ற கருத்து தேசிய மக்கள் சக்தியிடமும் உண்டு, சிங்கள மக்களிடமும் உண்டு. இதனால் பதிமூன்றாவது திருத்தத்தை இல்லாதொழிக்க அனுர அரசாங்கம் முனையலாம். ஆனால் பதிமூன்றாவது திருத்தம் இந்திய நலன்களோடு தொடர்புடைய ஒன்றாக உள்ளமையினால் இந்தியா இந்த நீக்கத்தை ஏற்றுக்கொள்ளாது. பதிமூன்றாவது திருத்தம் இல்லாமல் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை இந்தியாவினால் பாதுகாக்க முடியாது. இந்தியாவிற்கு இலங்கை மீது செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆவணம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் தான். எனவே புதிய அரசியல் யாப்பு சிக்கல்களை மொத்தமாக இணைத்து நோக்கும் போது புதிய அரசியல் யாப்பு அதிக தூரத்தில் உள்ளது என்றே கூறலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதற்காக யோசித ராஜபக்ச கைது செய்யப்படவில்லை என்றும் யாரும் சட்டவிரோதமாக அல்லது சந்தேகத்துக்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் நளின ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
சிலர் கூறுவது போல் சமீபத்திய கைதுகளுக்கு பின்னால் எந்த அரசியல் பழிவாங்கல்களும் இல்லை என அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடந்த சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அமைச்சர் கூறியதாவது, யாராவது சட்டவிரோதமாகவோ அல்லது சந்தேகத்திற்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தால் அத்தகைய வழக்குகளில் சிஐடி விசாரணைகள் நடத்தப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதாகவும் யோஷித மகிந்த ராஜபக்சவின் மகன் என்பதனால் கைது செய்யப்படவில்லை என கூறியுள்ளார். மேலும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் சிஐடி மற்றும் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் அறிக்கைகளை சமர்ப்பித்து அதற்கேற்ப கைதுகளை மேற்கொள்வார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதோடு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்படுவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், அவர்களுக்கு பிணையில் செல்ல கிடைக்கும், ஆனால் வழக்கு தொடரும், சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நீதித்துறையின் கடமை, அரசாங்கம் அதை எளிதாக்குகின்றது என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் தொலைபேசி மூலம் அழைப்பினை மேற்கொண்டு வர்த்தகர் ஒருவரிடம் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை களவாடிய சம்பவம் பதிவாகியுள்ளது.
குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் வர்த்தகர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்துள்ளது. இதன்போது உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது என வர்த்தகரிடம் சந்தேக நபர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மிக அதிர்ஷ்டத்துக்கான காலக்கெடு முடிவடைய உள்ளது என தெரிவித்து உங்கள் வங்கி இலக்கத்தை கூறுமாறு கூறவே குறித்த வர்த்தகரும் தனது வங்கி இலக்கத்தை கூறியுள்ளார். அதன் பின்னர் உங்களுக்கு ஆறு இலக்கங்களை கொண்ட எண்கள் குறுஞ்செய்தியாக வரும், அதனை தம்மிடம் கூறுமாறும் வினவவே குறித்த வர்த்தகர் அதனையும் கூறியுள்ளார். அதனை அடுத்து அவரின் வங்கிக் கணக்கிலிருந்து சடுதியாக பணத்தொகை குறைவடைந்து சென்றதை அடுத்து வர்த்தகர் வங்கிக்கு சென்று தனது சேமிப்பு கணக்கின் செயற்பாடுகளை தற்காலிகமாக முடக்கியுள்ளார். இதனால் அவரது எஞ்சிய பெரும் தொகை பணம் மோசடியிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட வர்த்தகர் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழரசு கட்சியின் தலைமைத்துவத்துக்குரிய பண்புகளை வளர்த்துக் கொண்டு சகலரையும் சமமாக மதித்து வழிநடத்தக்கூடிய பக்குவம் சுமந்திரன் அல்லது ஸ்ரீதரனுக்கு காணப்பட்டால் தலைமை தாங்கும் இடத்தை அவர்கள் பெறுவார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, ரா சம்பந்தனின் மறைவின் பின்னர் தமிழரசு கட்சியின் தலைமைத்துவ விடயத்தில் ஒரு இழுபறி நிலை காணப்பட்டாலும் தற்போது பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் தலைமைத்துவத்தை ஏற்று நடத்துகின்றார். தமிழரசு கட்சியானது தமிழ் தேசிய கட்சி என்பதுடன் ஒரு விடுதலையை அடிப்படையாக கொண்ட கட்சியாகும். இந்த கட்சியை தமிழ் தேசிய சிந்தனை மற்றும் தமிழர்களின் இழப்புகள் பற்றி சிந்தித்து வழிநடத்தக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவர் தலைமை ஏற்கலாம். அத்துடன் தலைவர் என்ற பொறுப்பை ஏற்கக்கூடியவர்கள் பொறுமையுடையவர்களாகவும் விட்டுக் கொடுப்பு கொண்டவர்களாகவும் மற்றும் பழிவாங்கும் குணமற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். அத்துடன் தமிழ் அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதையே தமிழ் மக்கள் விரும்புகின்றார்கள். கடந்த பொது தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சிகள் தனித்து செயற்பட்டமையினால் மக்கள் தகுந்த பாடம் புகட்டியுள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்பகுதியில் இன்று காலை தாக்குதல் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
வத்திராயன் பகுதியை சேர்ந்த மத்தியாஸ் வின்சென்ட் பெனடிக்ட் என்பவரின் வலைகள் கடலில் அறுத்தெறியப்பட்ட நிலையில் இன்னொரு படகில் வந்தவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த நபரின் படகின் மீது மூன்று தடவைகள் மற்றும் ஒரு படகால் மோதி அந்த படகினை மூழ்கடிக்க முனைந்துள்ள நிலையில் படகிலிருந்து காயங்களுடன் தூக்கி எறியப்பட்டு கடலில் மூழ்கி உயிருக்கு போராடிய நிலையில் அவருடன் தொழிலுக்கு சென்ற மீனவர்களால் அவர் காப்பாற்றப்பட்டுள்ளார்.
அவர் காயங்களுடன் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த நபரை பார்வையிடுவதற்காக ஊடகவியலாளர்கள் சென்ற வேளை ஊடகவியலாளர்களுக்கு பார்வையிட அனுமதி கடமையில் இருந்த வைத்தியரால் மறுக்கப்பட்டதுடன் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி முதல் கொழும்புக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவை தினசரி சேவையில் ஈடுபடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த விடயத்தினை தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அத்துடன் சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்துவதற்கும் நீண்ட தூர சேவைகளுக்காகவும் பல புதிய தொடருந்து சேவைகளை அறிமுகப்படுத்துவதற்கும் அந்த திணைக்களம் தீர்மானித்துள்ளது. குறிப்பாக மலையக மார்க்க தொடருந்து சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமாகவும் ஈர்ப்பு அதிகமாகவும் இருப்பதுடன் தொடருந்து சேவைக்கான அதிக கேள்வி இருப்பதனால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தம்பிக்க ஜெயசுந்தர சுட்டிக்காட்டினார். அதன்படி பிப்ரவரி மாதம் முதல் எல்ல ஒடிசி கண்டி மற்றும் எல்ல ஒடிசி நானுஓயா ஆகிய இரண்டு புதிய தொடருந்து சேவைகளை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் எல்ல ஒடிசி கொழும்பு தொடருந்து சேவையில் மேலதிக பயணத்தை இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எல்ல ஒடிசி கண்டி தொடருந்து சேவை பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஒவ்வொரு வார இறுதியிலும் கண்டிக்கும் தெமோதரவுக்கும் இடையில் இயக்கப்படும் என்று தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் குறிப்பிட்டார். எல்ல ஒடிசி நானுஓயா தொடருந்து சேவை பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் நானுஓயா மற்றும் பதுளைக்கும் இடையில் இயக்கப்பட உள்ளது. கொழும்புக்கும் பதுளைக்கும் இடையிலான எல்ல ஒடிசி கொழும்பு தொடருந்து சேவையில் மேலதிக பயணத்தை பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கொழும்பில் இருந்தும் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி முதல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பதுளையிலிருந்தும் புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.